அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனை கொடுக்குறாங்க. நம்ம பார்க்குறது இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. இந்த பில்டிங் கட்டி ஒரு 6 வருஷம் ஆகுது. ஃபஸ்ட்டு ஹாலு, அதுக்கடுத்து ஒரு பெட்ரூமு வித்து அட்டாச்சு டாய்லெட்டாக, இந்தியன் டைப் டாய்லெட்டாக ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு பெட்ரூமில் போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. இது காமனாக ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு டாய்லெட் இருக்குது. அடுத்து இது பின்னாடி ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இந்த பில்டிங் கட்டி ஒரு 13 வருஷம் ஆகுது பில்டிங் கட்டி. இந்த பில்டிங்லேயும் அட்டாச்சு டாய்லெட்டாக இருக்குது. ஒரு பெட்ரூமு வித் அட்டாச்சு டாய்லெட்டாக இந்தியன் டைப் டாய்லெட்டாக இருக்குது. இடம் 1400 சதுரடி இருக்குது. அதில் பில்டப் வந்துட்டு 2000 சதுரடிகிட்ட இருக்குது. 2000லேருந்து ஒரு 2200 சதுரடிகிட்ட இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளோர் பார்த்தோம். அதுக்கடுத்து கிரவுண்ட் ஃப்ளோரு. இப்போ நம்ம பார்க்குறது கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டி ஒரு 20 வருஷத்துட்டு ஆகுது. இது ஹால். ஹால் வந்துட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் மீடியம் சைஸில் இருக்குது. ஹாலுக்கு பக்கத்தில் ஒரு கடை மாரி முன்னாடி இருக்குது. அடுத்து ஒரு பெட்ரூமும் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூமு, ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் 2 பெட்ரூம்னு சொல்லிட்டு 4 BHK ஹவுஸாக இருக்குது. இது ஒரு ரூம் நல்ல மாஸ்டர் பெட்ரூமாகவே இருக்குது. இந்த பில்டிங்லாம் கட்டி 20 வருஷம் ஆகுது. 3 விதமாக பில்டிங்கை கட்டியிருக்காங்க. 20 வருஷத்துலேருந்து ஒன்றும், 13 வருஷத்தில் ஒன்று, 6 வருஷத்தில் ஒன்றுன்னு சொல்லிட்டு பில்டப் பண்ணியிருக்காங்க. இது காமனாக டாய்லெட்டு இருக்குது. இது கிச்சனு. 80 லட்சம் சொல்கிறாங்க ரேட்டு. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் கொரநாட்டிலேருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. கொரநாடு பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. கமர்ஷியலாகவும் இப்போ நம்ம பார்க்குற பில்டிங்கை யூஸ் பண்ணிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்மளோட தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.